கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் மாலை வேளையில கூட என்னை சாட்சியாக நிறுத்தின என் தேவனுக்கு கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இங்கே வந்து என்னோட குடும்பம் எப்படி ரட்சிக்கப்பட்டது, எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்க, எப்படி ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றதை நான் இங்கே சாட்சியாக சொல்ல போகிறேன். அதாவது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இயேசுவை ஏற்றுக்கிட்டாங்க என் குடும்பத்தில். எங்கள் அப்பா அம்மா இயேசுவை ஏற்றுக்கினாங்க நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பிறந்தவங்க என்னோட சிஸ்டர், என்னோட அக்கா. அவங்க பிறந்து 3 மாத குழந்தை. அப்போல்லாம் எங்கள் அப்பா அம்மா வந்து, எங்கள் அப்பா வந்து குடிப்பார், ஆண்டவரை பற்றி என்னன்னு தெரியாது. எங்கள் ஊரில் ஒரே ஒருத்தங்க மட்டும்தான் இயேசுவை ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க, ஒருத்தங்க மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டவங்க இருந்தாங்க. அவங்க மூலியமாக தான் எங்கள் அக்கா எங்கள் அப்பா எல்லாருமே ஆண்டவரை ஏற்றுக்கினாங்க. அது எப்படின்னா, 3 மாதம் எங்கள் அக்கா பிறந்து 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்துலேயே குழந்தை பிறக்கும்போது நல்லா பிறந்துச்சு, எந்த குறைபாடும் இல்லை குழந்தைக்கு. குழந்தை பிறக்கும்போது நல்லா பிறந்துச்சு. 3 மாதத்துக்கு அப்புறம் மரவள்ளி கிழங்கு, ஐயா சொன்ன மாதிரி மரவள்ளி கிழங்கு வெடிச்சா வேக வச்சா எப்படி வெடிக்குமோ அதை போல வயிற்று பகுதியிலேருந்து கால் பகுதி தொடை வரைக்கும் வெடிச்சிருச்சு. அதாவது மின்னல் மின்னும் போது கோடு கோடா போகிறத பார்த்துருப்பீங்களே, அதை போல வயிற்று பகுதியிலேருந்து தொடை பகுதி வரைக்கும் கோடு கோடா விழுந்துச்சு. மூணு மாச குழந்தைய வாழை இலையில தான் வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அக்காவை வாழை இலையில தான் வச்சுட்டு இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இருக்காது, குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். நமக்கு சின்னதாக முள்ளு கொடுத்துட்டாலே அது நைட்டெல்லாம் குடையும் வலிக்கும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது சின்ன குழந்தை, 3 மாச குழந்தை வாழை இலையை வச்சுட்டு இரவும் பகலும் தூங்காம எத்தனையோ கோயிலுக்கு போனாங்க, எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. போடாத ஊசி இல்லை, கொடுக்காத மருந்து இல்லை, தேடாத தெய்வம் இல்லை. ஆனாலும் எந்த தெய்வமும் சுகம் கொடுக்கல, எந்த மருந்து மாத்திரையும் சுகம் கொடுக்கல, எந்த டாக்டராலையும் சுகப்படுத்த முடியல. எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு இயேசுனா யாருன்னு தெரியாது, இயேசு எப்படிப்பட்டவருன்னு தெரியாது, இயேசை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஆனாலும் என் தேவன் விடலை. எங்க ஊர்ல ஒரே ஒருத்தர் தான் ரட்சிக்கப்பட்டிருந்தாரு. அந்த நேரத்துல அவங்க வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட பேசி, இந்த மாதிரி ஒரு இயேசுன்னு ஒரு தெய்வம் இருக்காரு, அந்த இயேசு கிட்ட வாங்க, உங்க குழந்தை சுகமாகும், உங்க குழந்தை திரும்ப நார்மலா மாறும், எல்லாமே சரியாகும்னு சொன்னாங்க. எங்க அப்பா குடிச்சிட்டு இருந்தாரு, அவருக்கு ஒண்ணுமே தெரியல. எங்க அப்பா எங்க அம்மாவுக்கும் ஒண்ணும் தெரியல. போன குழந்தை வேணாம், குழந்தைய கொன்னுடலான்னு சொன்னாங்க எங்க பாட்டி. வேணாமா அந்த குழந்தை, இதை கொன்னுடலாமா, இது கடைசி வரைக்கும் பெரிய பிள்ளை ஆகி இதை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நமக்கு இது கஷ்டமாமா, வேணான்னு சொல்லி கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னவங்க வாய் மத்தியில என் தேவன் எங்க அக்காவை இன்னைக்கு உயிரோட வச்சிருக்காங்க. இது உண்மையான சாட்சி. எங்க அக்கா இன்னும் உயிரோட இருக்காங்க, ஒரு பெரிய பிள்ளையா இருக்காங்க, ஒரு பெரிய மகளா இன்னும் உயிரோட இருக்கிறாங்க.
அப்படி 3 மாசம் அந்த நேரத்துல இயேசு எங்களை தேடி வந்தாரு. எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் எங்க அக்காவையும் தேடி வந்தாரு. எங்க ஊர்ல ரட்சிக்கப்பட்ட அவங்க ஒருவரால ஏசப்பா எங்களை தேடி வந்து எங்களை தொட்டு இன்னைக்கு எங்க அக்கா உயிரோட ஜீவனோட இருக்காங்க. அந்த வெடிக்கப்பட்ட அந்த காயெல்லாம் மாறிச்சு, ஆறிச்சு, ஒரு குறைபாடும் இல்லாம இன்னைக்கு உயிரோட ஜீவனோட இருக்கிறாங்க. அன்னைக்கு இயேசு யாருன்னு எங்களுக்கு தெரியாம போயிருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நாங்க உயிரோட இருந்திருக்க மாட்டோம். எங்களை புதைச்சி பில்லு முளைச்சிட்டு இருக்கோம், நாங்க உயிரோட இருந்திருக்க மாட்டோம். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. எங்க வீட்டுல எங்க அக்கா மூலியமாக இயேசுவை ஏத்துக்கினாங்க. இயேசுவை ரட்சிக்கப்பட்டாங்க. தினமும் தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து போனாங்க. அங்க ஜெபம் பண்ணுவாங்க. அங்க ஜெபம் பண்ணி ஜெபம் என்ன கொடுப்பாங்க. அதை டெய்லி பூச ஆரம்பிச்சாங்க. வாழடியில படுக்க வச்சிருந்த அந்த 3 மாச குழந்தைய இன்னைக்கு அநேகர் மத்தியில சாட்சியா நிறுத்தும்படியாக என் தேவன் அற்புதம் செஞ்சாரு, அதிசயம் செஞ்சாரு. உண்மையாலுமே எங்க அக்கா அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தவங்க தான். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தவங்களை என் தேவன் இன்னைக்கு ஜீவனோடு இருக்க செய்திருக்கார். நல்ல ஞானமா நடந்து கொள்ள செய்திருக்கார். என் தேவாதி தேவன் அப்படிப்பட்ட தேவன், உண்மையான தேவன். எந்த மருந்து மாத்திரையோ, எந்த மந்திரவாதியோ, எந்த கோவிலோ எதுவுமே அக்காவை சுகப்படுத்தல. அன்னைக்கு எங்களை தேடி வந்த இயேசு மாத்திரமே எங்க அக்காவை குணமாக்கினாரு. எல்லாமே மாறிச்சு. எங்க அப்பா வாழ்க்கை மாறிச்சு, எங்க குடும்ப வாழ்க்கை மாறிச்சு, எல்லாமே மாறிச்சு. எங்க அப்பா குடிய விட்டாரு. எங்க அப்பா குடிய விட்டாரு. எங்க அப்பா குடியை விட்டு ஒரு நல்ல மனிதனா மாறினாரு. எங்க அம்மா தினமும் சபைக்கு போக ஆரம்பிச்சாங்க, சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் எங்க அக்காவுக்காகவே ஏத்துக்கினாங்க அந்த இயேசுவை. இயேசுவை எங்க அக்காவுக்காக தான் ஏத்துக்கினாங்க. ஆனா அன்னைக்கு தெரியல அக்காவுக்காக ஏத்துக்கிட்டாங்கன்னு. அவர் தான் உண்மையான தேவன் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் எங்க அக்கா சபைக்கு வரும்பொழுதும் போகும்பொழுதும் அவங்க ஜீவனோட போறாங்க வராங்க அப்படின்னா அந்த இயேசு தான் காரணம். அன்னைக்கு 3 மாச குழந்தைய வெடிக்கப்பட்ட குழந்தைய சாவடிச்சிடலாம், வேணாம் அந்த குழந்தை கொன்றுலாம்னு சொன்ன அந்த வாயெல்லாம் இன்னைக்கு ஆச்சரியமா பார்க்கும்படியாக என் தேவன் இந்த நாளிலும் கூட எங்க அக்கா ஜீவனோட வைத்திருக்காங்க. தேவனுக்கு கோடான கோடி நன்மைகளை செலுத்துகிறோம். இதை போல உங்க வாழ்க்கையிலும் இங்க இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அநேகருடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவாதி தேவன் அநேக கஷ்டங்கள் மத்தியிலும் உங்களை கைவிடாமல் உங்களை என் தேவன் நடத்துவாங்க. அநேக எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. எங்க அப்பா குடிச்சிட்டு எங்க அம்மாவை கொன்ற அளவுக்கு ஒரு மொக்கையை தூக்கி எங்க அம்மா மேல போட்டிருப்பாங்க. எனக்கு தெரியாது, அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளை, அப்பெல்லாம் நான் குழந்தையா இருந்தேன். தூக்கி போட்டிருந்தா அன்னைக்கு எங்க அம்மா செத்து போயிருப்பாங்க. ஆனாலும் அதுக்கு மத்தியிலும் கூட என் தேவன் எங்க அம்மா உயிரோட பாதுகாத்தார். அப்படிப்பட்ட என் குடும்பத்தை இன்னைக்கு நான் ஜீவனோட இருக்கிறேன்னா எங்க ஏசப்பா தான் அதுக்கு காரணம். இதை போல எத்தனையோ குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு இந்த வார்த்தை எங்களுக்கு அன்னைக்கு சொன்னாங்க. எங்கள் துக்கம் இன்னைக்கு சந்தோஷமா மாறி இருக்கு, எங்க குடும்பம் இன்னைக்கு சந்தோஷமா மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இயேசு மாத்திரமே உண்மையான காரணம். நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கிட்டோம், இயேசுவின் பிள்ளையா மாறிட்டோம். அவருக்காக நாங்கள் ஜீவனோடு வாழ்கிறோம். இந்த பூமியில இன்னமும் உயிரோடு இருக்கிறோம். நாங்கள் உயிரோடு இருப்பதற்கு இயேசு மாத்திரமே உண்மையான ஜீவன் உள்ள தேவன். ஆமென்.
கேட்டீங்க, எங்கேயும் இல்லை, உங்களுக்கு அருகாம இருக்கிற வில்லிப்பாக்கம் கிராமத்துல தான் இருக்கிறாரு. அவங்க அப்பா எல்லாரும் சொல்லுவாங்க பாயசங்காரன்னு சொல்லி. பாயசம் வித்து தான் இந்த பிள்ளைகளை காப்பாத்தினார். மாந்திரிகத்துல அடிபட்டு இருந்த குடும்பத்தை கர்த்தர் விடுதலையாக்கி சுகமாக வைத்திருக்கிறார். இந்த ஆண்டவர் பாரபட்சம் இல்லாத தேவன். யாரெல்லாம் ஆண்டவரே இப்படி என் குடும்பம் இருக்குது, நாங்க வியாதியில இருக்கிறோம், பிரச்சனையில இருக்கிறோம், போராட்டத்துல இருக்கிறோம், எங்களை விடுவிப்பார் யாரும் இல்லை கர்த்தாவே என்று சொல்லி இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறீங்களோ அவங்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்வாருங்க. அவங்க அப்பா போகாத கோயிலில் என்கிட்ட சாட்சி சொல்லுவார், என் பிள்ளை சுகமாகனா நான் எதோ செய்யறேன்னு சொல்லி எத்தனையோ பிரார்த்தனைகள், எவ்வளோ கோயிலு குளங்கள், மருத்துவமனைகள் ஏறி பார்த்துட்டு இனி இந்த பிள்ளை வானா, இது பழிச்சாலும் பின் நாட்கள்ல நமக்கு அதாவது புரோஜனப்படாது, சாகடிச்சிடலாம் சொல்லி நினைச்சோம். கர்த்தரை தேடி போனோம், அந்த தழும்பெல்லாம் மறையும்படியா கர்த்தர் செய்தார் என்று சொல்லுகிறார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் வாழ்க்கையில எப்பேற்பட்ட தழும்புகள் பிரச்சனைகள் இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு நொடி பொழுது உங்களுக்கு விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷம் தருகிற தேவன். ஆகவே கர்த்தரை நம்புங்க, ஆண்டவரை தேடுங்க, அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கிருபையே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஓ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இருதயத்துல விசுவாசித்து எனக்கு இது நடக்குமா என்று சொல்லி ஆண்டவரே இப்போது உம்மை நோக்கி பார்க்கிற இந்த பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.